இதை பார்த்தீங்களா எங்கள் பூனை விளாடுறத விளாட்டை பாருங்கள். நல்லா அழகாக விளாடும். எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் எனக்கு என் எங்கள் வீட்டு பூனை இப்படி சேட்டை பண்ணுறதை பார்த்துக்கிட்டே இருந்தா வச்சுங்களேன், எது எவ்வளோ எப்படிப்பட்ட கவலையாக இருந்தாலும் போயிடும். எனக்கு இந்த பூனைகளை வச்சு தான் என் நேரமே போகும். பாருங்கள், இங்கே ஒரு ஆள் இப்போ தான் பதுங்கி போகிறாங்க, யாரை தாக்கலான்ட்டு. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் எங்கள் வீட்டில் ஒரே சண்டை போட்டுக்கிட்டே கிடக்கும் எங்கள் வீட்டு பூனைகள். வேறு இப்போ தான் அதுக்கு ஒன்று ஒன்று இதை பார்த்துக்கிட்டே இருந்தாலே எனக்கு நேரம் நல்லா போகும். எவ்வளோ பெரிய அசதியாக இருந்தாலும் அந்த பூனைங்க வந்து விளாண்டுட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பேன். பாருங்க, எங்கள் பூனை எப்போ த அதுகளை மறந்து அதுகளே விளாண்டுட்டு இருக்க நேரம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்னத்தை பண்ணாலும் கேமரா எடுத்து நோண்டினாலும் அது கவனிக்காது எங்கள் வீட்டு பூனையை. ஐயோ, ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டதை பாருங்கள். அந்த பாருங்க, அவ்வளோத்தை பிச்சு எடுக்குதுங்க. ரெண்டு மூணு குட்டி குட்டி பால்கள் வாங்கி போடணும், அப்போ தான் அதுகளுக்கு நேரம் போகும். சின்ன ஒரு துரும்பு கிடச்சாலும் அதுகளுக்கு சாதகமாக அது பயன்படுத்திக்கிடும். பாருங்க, விளாட்றத பாருங்க. ஒரு பூனை போது இப்போ தான் பூசு. டேய் இங்கே பாரு, என்ன தேடுற என்ன தேடுற நான் கேட்க. ஒரு நாய் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போதா? அங்கே ஒரு பூனை பாருங்க, அழகாக விளாடுது. இப்போதான் போகுது சவாரி. இது அதோட தாய். சேட்டையை பாருங்க, தாயை போட்டு பாடாப்படுத்துது எங்கிட்டு பூனை.